என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் லட்சுமணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா ராகுல் ஒரு நம்பர் சொல்லியிருக்காரு, 168க்கு மேலே நீங்கள் தாண்ட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 400 சீட்டுன்னு modi சொல்கிறாருன்னா மேட்ச் ஃபிக்ஸிங் கண்டிப்பாக அவங்க பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். 400 சீட்டு இவங்க வரவே முடியாதுன்னு rahulgandhi அடித்து சொல்கிறாரு. ஒரு எதிர்க்கட்சி அரசியல்வாதியாக அவர் சொல்கிறதா பார்க்குறீங்களா, இல்லை ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராக அவர் சரியாக உணர்ந்து அந்த நம்பரை சொல்கிறார்? அது என்ன 168?
இவிஎம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பற்றின ஒரு இனம் புரியாத பயம், சந்தேகம் எல்லாருக்கும் இருக்குது. எங்கே பிரச்சனைனா, அதை நிரூபிக்கணும்னு சொல்கிற போது நீதிமன்றங்களும் வலுவாக சில தீர்ப்புகளை சொல்கிறதில்ல. இல்லை சுயமாகவே ஒரு ஜனநாயகத்தை வலுப்படுத்தணும்னா யாருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தாலும் அதை தீர்க்கிறது எங்கள் கடமைன்னு தேர்தல் ஆணையமும் முன் வந்து ஒரு முழுமையான ஒரு சந்தேக தீர்வை தீர்த்து வைக்கிறது அவங்க அந்த வேலையை பண்ணதே கிடையாது. இன்றைக்கும் ஏதோ ஒரு ஒரு என்ன உருவமில்லாத ஒரு இது இருந்து நம்மளை பயமுறுத்தும் பார்த்தீங்களா? அப்படிதான் எதிர்கட்சியை சேர்ந்த அரசியல் கட்சிகள் பார்க்குறாங்க. எதனால இந்த சந்தேகம் வந்ததுன்னா, ஜெயிக்கக்கூடாத இடங்களில் வாங்கக்கூடாத வாக்குகளை கடந்த தேர்தலில் bjp வாங்கின போது அவங்களுக்கு இந்த சந்தேகம் வந்துச்சு.
ம்
அப்போ நானே கேட்டேன், ஒரு யோகி ஆதித்யநாத்தும் மௌரியா, ஏதோ ஒரு மௌரியான அவரும் துணை முதலமைச்சராக இருந்தார். இந்த ரெண்டு பேரும் தங்களுடைய எம்பி பதவியை ராஜினாமா பண்ணுறாங்க.
ம்
முதல் முறையாக இவர் முதலமைச்சராகிறார், அவர் துணை முதலமைச்சராகிறார்.
ஆமாம்.
அந்த ரெண்டு தொகுதிக்கும் தேர்தல் நடக்குது, ரெண்டுலையுமே bjp தோத்துது. அப்போ நான் என்ன கேட்டேன், ஒரு பத்திரிகையாளராக ஒரு இயல்பான சந்தேகம், bjpக்கு கௌரவ பிரச்சனை, அவ்வளோ லட்சக்கணக்கில் பல தேர்தலில் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு வர்ற யோகி ஆதித்யநாத்துடைய தொகுதி அது. அங்கே bjp அந்த இடைத்தேர்தல் தோக்குறாங்கன்னா தோக்க அனுமதிச்சிருப்பாங்களா?
ம்
இவிஎம் வச்சு ஏதாவது செய்ய முடியும்னா தங்கள் கௌரவத்தை பாதுகாப்பதற்காகவாவது அதில் சேட்டை பண்ணியிருப்பாங்களேன்னு ஒன்று கேட்டேன்.
அது ரூலிங் பார்ட்டி இடைத்தேர்தல்.
ரைட்டு, எல்லா மாநிலங்களையும் நம்மளுடைய செல்வாக்கு எடுபடுது. அங்கே அங்கே உருட்டி மிரட்டி காஷ்மீர்லேயே நம்ம ஆட்சி அமைச்சோம், பாண்டிச்சேரியிலேயே வந்து கூட்டணி ஆட்சிக்கு வந்துட்டோம். தமிழ்நாட்டில் ஏதாவது பண்ணணுமேன்னு போன தேர்தல் ஒரு தடவை ஆட்சியில் வந்துட்டாங்க, 5 வருஷம் முடிஞ்சு போச்சு, ஒரு சின்ன தைரியம் வந்துடுச்சு. bjp சேட்டை பண்ணணும்னு நினச்சிருந்தா ஒரு 3 இடங்களில் சேட்டையை காமிச்சிருப்பாங்களே அப்படின்னு இயல்பான சந்தேகம். நான் பொலிட்டிக்கலாக தான் அந்த பார்க்குறேன்.
ம்
அப்போ தவறு செய்யணும்னு நினச்சிருந்தா செஞ்சுருப்பாங்களே, இது ஒரு பக்கம். அதே இதில் இன்னொரு பக்கம் ஏன் அந்த சந்தேகத்தை வலுப்படுத்துனா, நாங்கள் 303 இடங்களில் ஜெயிப்போம்னு பியூஷ் கோயல் ஒருவோட சொல்கிறாரு. ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே கரெக்டாக 303 ஜெயிச்சுட்டாங்க. அப்போ எப்பட்றா சொன்னீங்கன்னு கிராமங்களில் சாதாரணமாக கேட்குறாங்கல்ல, எப்பட்றா சந்தேகம் வருமா வராதா? 303 எப்படி சார் சொன்னீங்க?
நீங்கள் 303 ஜெயிக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி இருந்தது. பண மதிப்பிழப்பு, பல பல GST எல்லாமே இருந்த விஷயத்தில் எப்படி நீங்கள் இவ்வளோ இடம் ஜெயிப்பீங்கன்னு கேள்வி வந்தபோது நீங்கள் பாருங்க நாங்கள் ஜெயிப்போன்னார் ஒரு கான்ஃபரன்ஸில், ஒரு இண்டோர் மீட்டிங், அது ஒரு ஸ்டார் ஹோட்டலில் நடந்த கூட்டம், எனக்கு ஞாபகம் இருக்குது. அதில் தான் பியூஷ் கோயல் முத முத 303ங்கிற நம்பரை போட்டு உடைக்கிறார். அதுக்கப்புறம் ரவிசங்கர் பிரசாத் மாதிரியான ஆட்கள் அதை வலுப்படுத்துகிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கரெக்டாக ரிசல்ட்டை பார்த்தா அப்படிதான். அப்போ அந்த சந்தேகம் வலுக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. ஆனால் முழுமையாக நிரூபிக்கப்படாதனால சந்தேகம் கலந்த தன் வாதத்தை ராகுல் வச்சிருக்கிறான்னு தான் பார்க்குறேன் நான். அது நியாயம், உண்மையை சொல்லிட்டாருன்னு என்னால் சொல்ல முடியல. அந்த விமர்சனத்தை என்னால் புறந்தள்ளவும் முடியல.
இல்லை, மேட்ச் ஃபிக்ஸிங்னு அவர் சொல்கிறது வந்து அம்பையராக அவர் பல பேரை சந்தேகப்படுறாரு தேர்தல் ஆணையத்திலிருந்து.
இல்லை, அது நீங்கள் நேரடியாகவே சொல்லிக்கலாம், அது அம்பேர் இவர் தான். தேர்தல் ஆணையம் bjpயுடைய கைப்பாவையாக செயல்படுகிறது. இப்போ சமீபத்திய உதாரணமே சின்ன ஒதுக்குறதுலேயே பல்லளிச்சிட்டாங்களே அவங்க. ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி விதியை சொல்லி நாம் தமிழருக்கு சின்ன மறுக்கப்பட்ட போது நானே அதை பெருசாக எடுக்கல, விமர்சிக்கல. bjp என்னங்க எதுக்கு எடுத்தாலும் bjpயை சொல்லுவீங்கன்னு சொன்னவன் தான் நான். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னு ஒரு ரூல் வந்திருக்கு, நீங்கள் குறிப்பிட்ட தேதியில் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க, இருக்கலாம். அதுக்காக bjp பற்றி கவலைப்படாத, தூக்கி போடுங்க, உங்களுக்கு சோப்பு சீப்பு செருப்பு எது கொடுத்தாலும் உங்களுக்கு ஓட்டு போடுவான்னு சொன்னேன் நான். ஆனால் அதுக்கப்புறம் பம்பரம் கேட்ட போது கொடுக்கல, கேட்டால் நீ 2 தொகுதியில் நிற்கிறாங்க, 2ல் நின்ன பானை கேட்டால் விருது கொடுக்கல, 3 நிற்கிற திரு வாசனுக்கு சைக்கிள் சின்ன கொடுக்குறீங்க. என்னன்னா திருமாவளவன் 1% வாங்கலைன்னு எதுக்கு ஒரு கணக்கு சொல்கிறாங்க. வாசன் எத்தனை பர்சன்ட் வாங்கினாரு? அப்போ அதுக்கப்புறம் எனக்கு தோணுது, ஒருவேளை தினகரன் வந்து அந்த அணியில் சேர முடியாத ஒரு சூழல் வந்து நான் தனியாக நிற்கிறேன்னு சொல்லியிருந்தா தினகரனுக்கும் குக்கரை கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தானே சார் கைப்பாவையாக செயல்படுன்னு பச்சையாகவே தெரியுதுல்ல. தேர்தல் ஆணையர் நியமனத்தில் பிரதமர் காட்டுற ஆர்வத்தை பார்த்தா, bjp காட்டுற வேகத்தை பார்த்தா, அவங்க ஆளுகளாக போட்டு உடனே போட்டு முடிக்கணும்னு தானே அவங்க அதில் ஆர்வமாக இருக்கிறாங்க. அந்த ஈடுபாட்டை பார்த்தா அப்படி தானே தோணுது நமக்கு. அது ஒன்றும் பெரிய இந்த விஷயம் இல்லை. அவர் வெளிப்படையாகவே குற்றம் சொல்கிறார், நீதிமன்றங்களையும் மறைமுகமாக சொல்கிறாருன்னு தான் நான் எடுத்துக்கிட்டேன். அப்படிதான் ஆகிப்போச்சு. இப்போ
அப்போ ராகுலோட பயம் நியாயமானது, நியாயமானது.
எதிர்கட்சிகளுடைய பயம் நியாயமானது.
இவங்க 160 சீட்டு கூட தேராது, ஆனால் இவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி
அந்த நம்பரை சொல்லி நம்ம சந்தேகத்தை கிளப்ப வேண்டாம். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வேண்டான்னு நாங்கள் எல்லாம் சொல்லும்போது நீ அதில் உறுதியாக இருக்கிறியா, அப்போ ஏதோ நீ வச்சிருக்கியா அப்படின்ற அந்த ஒரு கலோக்கியல் பயம்தான் அவங்களுக்கு.
இல்லை, அந்த பயம் இருக்குது. ஆனால் எதிர்கட்சிகளோ இந்தியா கூட்டணியோ இவிஎம்க்கு எதிராக எந்த ஒரு சட்ட ரீதியான நகர்வையும் பண்ண மாதிரி எனக்கு தெரியலையே.
அதுதான் சார் நீதிமன்றங்கள் போதிய ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு ஆரம்பத்திலே அதான் சொன்னேன் நான். ஒரு தெளிவான ஒரு வரையறுக்கத்தக்க ஒரு தீர்ப்பை நீதிமன்றங்கள் கொடுத்திருந்தா, நாங்கள் ஒரு குழு அமைக்கிறோம், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அடங்கிய குழு 5 பேர், அவங்கள்ட்ட முன்னாடி நிரூபிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி எந்த தீர்ப்பு வரலையே. அவங்களும் அப்படியே பதுங்கி பதுங்கி தானே பல நேரங்களில் ஒரு ஒரு வளவலா தீர்ப்பு மாதிரி தான் வந்திருக்கு. இது வரைக்கும் நான் பார்த்த தீர்ப்புகளை சொல்கிறேன். நிரூபிக்காத வரைக்கும் அதை நம்ம சொல்ல முடியாது. சட்டப்படி அவங்க தீர்ப்பு சரியாக இருக்கலாம். பட் ஒரு காமன் மேன் பார்வையில் பார்த்தா என்ன பண்ணு, யாருமே எங்களால் கேட்க முடியல, கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டோம், நீங்களாவது ஒன்று கேட்டு சொல்லலாம்ல அப்படின்ற அந்த கேள்விக்கு, ஆதங்கமான கேள்விக்கு நீதிமன்றம் சரியான பதிலை இன்னைக்கு வரைக்கும் தரல.
ஆனால் இந்த கெஜ்ரிவால் கைது, அதற்கு முன்பு சிபுசோரன் அவர்கள், ஹேமந்த் சோரன் அவர்கள் கைது, இவர் முதலமைச்சரை கைது செய்ததற்கு பிறகு வட இந்தியாவிலும் தென்னிந்தியா போன்ற ஒரு பாஜக எதிர்ப்பு மனநிலை வந்துருச்சு அப்படிங்கிறத வட இந்தியாவில இருந்தே சொல்றாங்க. நீங்க எப்படி உணர்றீங்க?
இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வரப்போகிற தகவல்கள், சில விரக்தி கலந்த மனப்பான்மை, இந்த ஒரு பதட்டமும் பயமும் இருக்கிற போது தவறுகளை தொடர்ந்து செய்வாங்கல்ல, அது மாதிரி bjp பண்ணுற சில வேலைகள் இதெல்லாம் அப்படியே சிந்திக்க வைக்குது, யோசிக்க வைக்குது. நிஜம் என்னன்னு நமக்கு நிஜமாக புரிபடலை. கலந்துபட்ட பார்வைகள் தான் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் வேணா பாருங்க, 150 தாண்டாதுன்னு ஒரு குரூப் விவரமான ஆட்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. விவரம் தெரிஞ்சவர்கள், களமறிந்தவர்கள் சொல்கிறாங்க. 400 தாண்டி வரும் congress இந்த ஜென்மத்தில் ஜெயிக்காதுன்னு சொல்கிற ஆட்களும் அதே விவரம் அறிந்த ஆட்கள் தான். ரெண்டு செக்டாராக பிரிஞ்சு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போமே.
இல்லை, ஏன்னா முதல்ல இப்படி சொல்லலை. இப்போ அந்த முதலமைச்சர் கைதுக்கு அப்புறம் வந்து கெஜ்ரிவால்
கெஜ்ரிவால் கைதுக்கு பிறகு, உலக நாடுகள் தலையிட்ட பிறகு, தேர்தல் பத்திர மோசடி வெளிவந்த பிறகு படித்தவர்கள் மத்தியில் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது மறுக்கவே முடியாது. தாக்கத்தை ஏற்படுத்துன்னு தெரிஞ்சதுனால தான் bjp அதை போட்டு மூடி மறைக்க நினைச்சாங்க. ஒரு தன்னாட்சி மிக்க ஒரு பொது சொத்து நிறுவனமான பொது நிறுவனமான எஸ்பிஐ கூட்டிகிட்டு போய் உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு மனு போட வைக்கிறாங்களே, 4 மாதம் டைம் கொடுங்கன்னு. என்ன சார் யோக்கியம் அது? தேர்தல் முடிஞ்சிடும், அப்புறம் பார்த்துக்கலாம். அப்போ உங்கள் நோக்கம் தேர்தலை ஜெயிக்கணும், மூடி மறைச்சிட்டாவது தேர்தலை ஜெயிக்கணும். ஏன்னா இப்போ வெளியில் வந்துட்டால் நமக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துன்னு bjp உணருது, பயப்படுது. அப்போ ஒரு செக்டார் சொல்கிறாங்க இல்லையா, படித்தவங்க தேராது சார், அவங்களுக்கே பயம் சார், ராமர் கோயிலெலாம் கை கொடுக்கல சார், 370 ஒன்று கை கொடுக்கல சார் அப்படின்னு சொல்கிறதையும் நம்ம புறந்தள்ள முடியலையே.
அப்போ வட இந்தியாவில் கிளைமேட் மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதுவரையும் இந்தி பெல்ட்டு பாஜக தாங்கிறது கொஞ்சம் ஆட்டம் காணுதுன்னு
அவங்களுக்கே சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா அந்த பீகார்லையும் உத்தரப்பிரதேசத்துலையும் மகாராஷ்டிராலையும் கூட்டணி, இந்தியா கூட்டணி அமைஞ்ச விதம் இருக்குல்ல, கெஜ்ரிவால் உட்பட தலைநகர் டெல்லியிலையும் அந்த மம்தா போனதை பற்றி ஒரு பெரிய பலவீனமாக இந்தியா கூட்டணி நினைக்கவே இல்லை.
நிதிஷ்குமார் போனோம்.
நிதிஷ் போன விடுங்க, மம்தா இந்தியா கூட்டணிக்கு இன்னும் வரலையே, அபிஷியலாக வரல.
ஆமாம்,
அவங்க வராததை பற்றி கூட கவலைப்படாத அளவுக்கு மற்ற இந்த 3 மாநிலங்களில் ஏற்பட்டது பல பேருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு.
உபி பீகார்.
மகாராஷ்டிராலையும் சேர்த்து சண்டை வரும்னு நினைச்சாங்க, சுமூகமாக பிரிச்சுக்கிட்டாங்க. அது bjpக்கு ஒரு பயத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா அங்கே வாங்குறது ஒரு 70 75 வாங்கினா தான் இவங்க சொல்கிற அந்த 300 நோக்கி போக முடியும். 400லாம் விடுங்க, 300 நோக்கி முதல்ல போக முடியும். அங்கே ஒரு 25 இடம் 30 இடம் அடி வாங்கினாலே எல்லா மாநிலங்கள்லையும் ப்ரொபோஷனேட்டாக அவங்க அடி வாங்குவாங்க. அந்த மனநிலை அப்படியே பரவும். அது இந்தி பெல்ட்னு சொல்கிற இடங்கள்ல. மகாராஷ்டிராவில் இவங்க இந்த கடந்த 5 வருஷத்தில் bjp பண்ண கூத்து இருக்குல்ல, விடிய காலம் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஆளுநரை எழுப்பி விட்டு பதவி பிரமாணம் பண்ணாங்களே, திருட்டுத்தனமாக பண்ணாங்களே, இதெல்லாம் படித்தவன் ரசிப்பானா? ஏக்நாத் ஷிண்டே இன்னைக்கு முதலமைச்சர் இருக்க எந்த லட்சணத்தில் அவர் முதலமைச்சர் ஆனார்? படித்தவன் யோசிப்பான்ல, அதுக்கு பின்னணியில் யார்? அதே அமைச்சரவையில் போய் பட்னாவிஸ் முதலமைச்சராக இருந்தவர் அதை துணை முதலமைச்சர் ஆக்கியாவது அந்த இதில் அதிகாரத்தை சுவைக்கணுங்கிற அந்த பதவி வெறின்னு படித்தவன் யோசிச்சா bjp கதி அதோ கதி தான் மகாராஷ்டிராவில். இந்த 3 மாநிலங்களில் கூட்டணி அமைஞ்ச விதம் ஜெயபிரகாஷ் நாராயணன் காலத்துக்கு பிறகு வந்த கூட்டங்கிறான். ஒரு மாசம் முன்னாடி பாட்னாவில் இந்த கூட்டம் ஆர்ஜேடி நடத்தின பேரணி அவ்வளோ கூட்டம் பார்த்ததே இல்லை.
ஆமாம் ஆமாம், பீகாரில். ஆமாம் ஆமாம்
இதையெல்லாம் வச்சு பார்த்தா நிதிஷை பற்றின ஒரு அந்த தாவல் இருக்குல்ல, ஒரு அளவு இருக்குது சார், தாவட்டு சார், ஒரு அளவு வேணாமான்னு நம்ம கேட்குறோம்ல, அது மாதிரி அந்த மக்கள் புரிய ஆரம்பிச்சுக்கிட்டாங்கன்னு வர்ற தகவல்கள் இதெல்லாம் வச்சு தான் சாத்தியம் இல்லைன்னு பத்திரிகையாளர் ஷியாம் போன்றவங்கெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். ஒரு 200 கூட தொட மாட்டாங்க, 150 தாண்டதே கஷ்டம்னு சொல்கிறதெல்லாம் இந்த அவர்கள் பதட்டம் ஒரு பக்கம், இந்த பக்கம் வலுவான கூட்டணிகள், எதிர்பாராத ஆச்சரியப்படுத்தக்கூடிய கெஜ்ரிவால் டெல்லியில் கூட்டணி வைப்பார்னு யாருமே நினைக்கல.
ஆமாம்.
பஞ்சாப்ல தனியாக நிற்கிறோம், ஆனாலும் இங்கே நிற்கிறோன்னு அந்த சண்டையிலையும் அந்த கருத்து முரண்பாட்டுக்கிடையிலையும் ஒரு ஒற்றுமையை நீட்டிச்சுக்கிட்டு போவார்னு நினைக்கவே இல்லை bjp. அதனால தான் 8 சம்மன் வரைக்கும் காத்திருந்தாங்க, 9 சம்மன் கூப்பிட்டு உள்ளே போட்டாங்க. எல்லாம் அரசியல் தான். அந்த கைது எதனால் இப்போ அரசியலாக பார்க்கப்படுது? ஹேமந்த் சோரன் கைதான போது கூட யாரும் பெருசாக எடுத்துக்கல. கெஜ்ரிவால் கைது, கெஜ்ரிவால் நல்லவர் யோக்கியமானவர்னு யாரும் சொல்லி வக்காலத்து வாங்க வரல. கைது செய்யப்பட்ட நேரம் தவறு, உங்கள் நோக்கம் என்னன்னு உங்கள் நோக்கத்திலே பழுது இருக்குன்றதை நிரூபித்த ஒரு சம்பவமாக மாறி போச்சு அது. ஜெர்மனி அமெரிக்காவும் எந்த காலத்தில் சார் இங்கே இருக்கிற தலைவர்கள் கைதுக்கு கைது குரல் கொடுத்தாங்க? ஐநா சபையில் இருக்கிற வரைக்கும்.
அதுவும் இங்கே இருக்க ஒரு ஸ்டேட்டினுடைய சீஃப் மினிஸ்டர்
இதே நேரத்தில் congress ஓட வங்கி கணக்கு, அதான் சொன்னேன், தப்பு பண்றவன் பதட்டத்தில் இருக்கிறவன் தொடர்ந்து தப்பு செய்வாங்கன்னு.
மேலே மேலே தப்பு பண்ணிடுறது.
இந்த அக்கௌண்ட்டை போய் யாராவது முடக்குவாங்களா? இந்த நேரத்தில் செய்யலாமா நீங்கள்? அதை அதுலேருந்து பெனால்ட்டிக்கு பணத்தை எடுக்கிறீங்களே, அப்போ அந்த கட்சி எப்படி இந்த இங்கே இருக்கிற ஜோதிமணிக்கும் மாணிக் தாகூருக்கும் எப்படி சார் பணம் 25 லட்சம் குறைஞ்சபட்சம் கட்சியிலேருந்து கொடுப்பாங்க? ஏன்னா ஒயிட்டில் செலவு பண்ண வேண்டிய பணமும் இருக்குது, அதை மட்டும் செலவு பண்ண போகிறதில்ல. ஒரு தேசிய கட்சி தங்கள் வேட்பாளருக்கு அக்கௌண்ட்லேருந்து தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதை போய் முடக்கி வைக்கிறீங்கன்னா அப்புறம் என்ன லெவல் பிளேயிங் கிரவுண்ட் எங்கே இருக்குது?
அப்போ அதெல்லாம் வச்சு எல்லாரும் சொல்கிறாங்க பதட்டத்தில் இருக்கிறாங்க, பயத்தில்.
இந்த பதட்டம் தான் ஒருவேளை அவங்களுக்கு நமக்கு தெரியாத சில உண்மைகள் அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சோ அப்படின்ற ஒரு பேச்சை கிளப்பி விட்டுருக்கு.
ஸோ இதையெல்லாம் வைத்து தான் தேர்தலில் வட இந்தியாவிலேயும் அவங்க பின்னடைவை சந்திப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை அவங்க சொல்லிக்கிட்டு இருக்க விஷயம் இருக்குது. இப்போ கருத்து கணிப்புகளை தென்னிந்தியாவில் ரொம்ப மோசமாக அவங்க அடி வாங்குவாங்கங்கிற கருத்து கணிப்புகள் தொடர்ந்து வருது. நீங்கள் தென்னிந்தியாவில் எந்த மாநிலத்தில் அவங்க வாங்க?
கருத்து கணிப்புல எனக்கு எப்பயுமே உடன்பாடு இல்லை சார், அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். பட் ஆச்சரியப்படத்தக்க வகையில் தெலுங்கானாவில் அவங்க பெற்ற வெற்றி இருக்குல்ல, congress பெற்ற வெற்றி. இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்குது கர்நாடகா. அன்னைக்கு 28 தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு தொகுதி தவிர மீதியெல்லாம் தோத்தாங்க. இன்னைக்கு அந்த நிலைமை வராதுங்கிறது இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, யூபியில் ஒரு 25 குறைஞ்சாலே அப்படின்ற மாதிரி. இப்போ அதுபோல் ஒரு ஒரு மாநிலத்திலையும் bjp யினுடைய சீட்டு குறைஞ்சாலே கிட்டத்தட்ட 100 120 வருது குறைஞ்சபட்சம் கணக்கு போட்டாலே. இந்த 120 இருக்கிறதுலையே குறையுதுன்னா நீ எப்படி 400 தொடுவேன்னா லாஜிக்காக கேள்வி எழுப்புறாங்க எல்லாரும். ஸோ தென் மாநிலங்கள் எடுத்தால் தெலுங்கானாவில் ஆட்சியில் இருக்கிறாங்க, கர்நாடகாவில் ஆட்சியில் இருக்கிறாங்க, கேரளா பற்றி சொல்ல வேண்டாம், தமிழ்நாட்டு கணக்குலேயே எடுத்துக்க வேண்டாம்.
ஆமாம்.
அப்போ எங்கேருந்து ஜெயிப்பாங்க? அவங்க நம்புறது ஆந்திரா மட்டும்தான், அதுலேயும் குறைஞ்ச சீட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க. இன்னொரு கட்சிக்கு தானே அதிகபட்ச சீட்டு, நாயுடுவோட தானே அவங்க கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
ஸோ அதனால பெரிய அளவில் தென்னிந்தியாவில் இருக்க வாய்ப்பு இல்லை இந்த தடவை.
கண்டிப்பாக அப்போ modi யினுடைய செயல்பாடுகள், பாஜகவினுடைய விஷயங்கள், உலக நாடுகள் கண்டிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நம்ம நாட்டை பற்றி இன்னொரு நாடு பேசுறது, ஐநா சபை வேற உள்ள என்ட்ரி ஆயிருக்கு. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா ஒரு தேர்தலுக்கு முன்னாடி ஐநா சபை?
இல்லை, அதனால என் நினைவு தெரிஞ்சு ஒரு தனிநபர் ஒரு இந்த நாட்டினுடைய ஒரு மாநில தலைவருடைய ஒரு கைதை அவர் மீதான ஒரு நடவடிக்கைக்கு உலக நாடுகள் இப்படி குரல் கொடுத்தா குய்ய முறையில் குரல் கொடுக்கல, ஒரு கமெண்ட் சொல்றதே இந்தியாவுக்கு அவமானம். அதனாலதான் வெளியுறவுத்துறை கண்டிச்சாங்க. நான் ஒரு ஆங்கிள் சொன்னா நம்ம நாட்டு விவகாரங்கள் வெளிநாடு தலையிடுறது நல்லதில்லை தான். அப்படி தலையிடுகிற அளவுக்கான ஒரு நிகழ்வா மாத்தினது bjp யினுடைய இந்த அவசர புத்தி தான்.
இது எல்லாமே எப்படி போகும்? இது கண்டிப்பாக தேர்தலில் ஒரு ஃபேக்டராக இருக்கும். கண்டிப்பாக இது ஃபேக்டர்.
படித்தவங்க மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். தேர்தல் பத்திர ஊழலுக்கும் ஒரு முக்கிய பங்கு இருக்கும்னு நான் சொல்லுவேன். கச்சத்தீவுக்கு இருக்கான்னு கேட்டீங்கல்ல, அது ஒரு துளி கூட இருக்காது. தேர்தல் பத்திர ஊழலை பத்தி படித்தவங்க ஒரு அரை மணி நேரம் யோசிச்சு பார்த்தாங்கன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு புரிஞ்சுக்கிட்டு அது இந்த முடிவுகளில் அவங்க வாக்களிக்க போகிற போது அவங்க மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக தேசிய அளவிலும் மாநில அளவிலும் இன்றைய கூட்டணி, இன்றைய அமைப்பு எத்தகைய ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும், எதெல்லாம் முக்கியமான வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற காரணிகளாக வரலாற்றில் இருந்திருக்கு, இப்போ இருக்கும் என்பதை ரொம்ப விரிவாக ஒரு பத்திரிகையாளராகவும் ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராகவும் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.